Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வாஸ்துப்படி வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு two BHK plan பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மே ரோடு வந்து இந்த இடத்துல இருக்குது, ரோட் ஃபேஸிங்கு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம டோரு மெயின் கேட் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். ஸோ இங்கேயும் இங்கேயும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி மேலே போகிற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோவில் இங்கே மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால் இங்கே வந்து டைனிங் இருக்க மாதிரி, ஹால் கம் டைனிங் இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வெஸ்ட்டு, இது வந்து சவுத்து. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக ஒரு ஸ்டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து ரெண்டாவது பெட்ரூமுக்கு தான் வந்து அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வெளியில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தோம்னா, ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பத்தி மூணு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து இருபத்தி எட்டு அடி இருக்குது. ஸோ முப்பத்தி மூணுக்கு இருபத்தெட்டு அப்படிங்கிற சைஸில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து இந்த இடத்துல வந்து பத்து அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஒம்பது இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது ஹாலு. ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு இருபது அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ ஹால் கம் டைனிங் எல்லாமே சேர்ந்தது. அடுத்தது master bedroom. So master bedroom வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனு பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஸ்டோரு. ஸோ ஸ்டோர் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட்டு பத்து அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸ்டோருக்கு வந்து ஒரு சின்ன வென்டிலேட்டர் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெஸ்ட் சைட்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் north சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் வந்து இந்த north சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.